வணக்கம், இது உங்கள் you star. ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய உடல் பருமன் பரவலாக எல்லாருக்கும் இருக்குது. இது பெண்களை வந்து அதிகமாக பாதிக்கப்படுது. பெண்களை பாதிக்கப்படுதுங்கிறதோட பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. உட்கார்ந்துட்டே பணி சுமை, சரியான உடலுக்கு தேவையான அளவு பயிற்சி இல்லாமல், இப்படி நிறையா விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். காரணம் நம்ம உணவு பழக்கம் தான் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது முட்டாள்தனம். சாப்பிட்றதுனால எதுவும் கிடையாது. சாப்பிட்ட நேரம் போக குறிப்பாக மாலையில் நொறுக்கு தீனின்னு சொல்லக்கூடிய பீட்சா, பர்கர், பரோட்டா இது மாதிரி உள்ள விஷயங்களை நிறையா எடுத்துக்கும் போது கலோரி ஏகப்பட்டது உள்ளர போயிடுது. ஒரு பெண்ணுக்கு சாதாரணமாக 1200லேருந்து 1400 அளவுக்கு கலோரி இருந்தால் போதும். ஆனால் 3000 அளவுக்கு இந்த குளிர்பானம், இது மாதிரி உள்ள பீட்சா, இந்த மாதிரி உள்ள மைதா மாவில் செய்யக்கூடிய ஐட்டங்கள்னால, நொறுக்கு தீனினாலையும் இது அதை தவிர்த்தாலே ஈஸியாக உடல் பருமன் இல்லாமல் போகும்.